Renuka Swamy என்கின்ற அப்பாவி ரசிகனை கொன்ற வழக்கில் குற்றவாளியாக விசாரணைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார் தர்ஷன். ஓகே, வருது என்ன தீர்ப்பு, என்ன மாதிரியான விஷயங்கள், மறுபடியும் வந்து அவர் விசாரணைக்கா, ரிமாண்டா, அல்லது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள், அதெல்லாம் தெரிய போகுது. இதில் முக்கியமான என்னென்னா, கடந்த ஒரு வாரமாக கர்நாடகா ஃபிலிம் சேம்பரில் அவ்வளோ கூட்டங்க. ஃபிலிம் சேம்பரில் வந்து தினமும் வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னையா எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஃபிலிம் சேம்பரில் வந்து பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் ஃபிலிம் சேம்பரில் டைட்டில் ரிலீஸ் பண்ண வருவாங்க. இங்கே நம்ம சென்னையில் உள்ள அண்ணா சாலையில் உள்ள ஃபிலிம் சேம்பரில் கூட பார்த்திங்கன்னா அந்த டைட்டில் வந்து ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வந்து இப்போ இந்த டைட்டில் பஞ்சாயத்து வரும்பொழுதெல்லாம் வந்து ஏன் டைட்டில் ஒன் டைட்டில் வாங்கிங்களா, அதை வருடம் வருடம் ரெனியூவல் பண்ணி அதுக்கு பணம் கட்டி ரெனியூவல் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தால் அந்த டைட்டிலுக்கு வந்து உயிர் இருக்கும். அது மாதிரி கர்நாடகா ஃபிலிம் சேம்பரில் வந்து டைட்டில் பதிவு பண்ணுவதற்காக அப்படி ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி வர சொல்லுங்க அப்படின்னு. ஒரு டைட்டிலுக்கு எவ்வளோ அங்கே எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னு தெரியல, இங்கே உண்டு ஒரு வருஷத்துக்கான சந்தா மாதிரி அது வந்து. அப்போ எல்லாம் ஒட்டுமொத்தமாக என்னென்னா, அந்த டைட்டில் சொல்கிற பட எல்லா டைட்டிலும் வந்து தர்ஷனை வைத்து டைட்டில். ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அதை படமாக எடுக்கிறதுக்கு நிறைய ஆர்வம் இருக்கு இல்லைங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியார் ஒரு கூட்டம் நடத்தி கூட்ட நெரிசலில் நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிட்டாங்க. பாலிவுட்டில் அதை படமாக எடுக்கிறதுக்கு அவ்வளோ போட்டி நடக்குதாங்க. அது மாதிரி கர்நாடகா சினிமாவில் தர்ஷனுடைய கதையை படமாக்குவதற்காக முதல்ல டைட்டில் ரிலீஸ் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்கிரிப்ட் எழுதுவோம், ஒன்லைன் எழுதுவோம்னு முடிவோட வந்துக்கிட்டே இருக்கிறாங்களாம். வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டைட்டில் பூரா இது மாதிரி அவர் வந்து டி பாஸ் அப்படின்னுவாங்க, தர்ஷன் பாஸ், இந்த டி பாஸ்ன்ற டைட்டில் வைக்கிறாங்க. திரும்ப பார்த்தா அந்த டைட்டில் வைக்கும் பொழுது இந்த டைட்டில் பஞ்சாயத்து வெளியே தெரிஞ்சு இந்த மாதிரி டைட்டில்லாம் நாங்கள் ஏற்கனவே வச்சுட்டோம், தர்ஷன் விவகாரம் வருவதற்கு முன்னாடியே நாங்கள் இந்த மாதிரி தலைப்பெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோன்னு ஒரு குரூப் வந்து அங்கே சண்டை போடுறாங்களாம். இதில் இன்னொரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேர் ஒரே டைட்டில் சொல்லியிருக்காங்க. ஒரே டைட்டிலை இருபத்தி மூணு பேர் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா கைதி number six one zero six. இதுதான் வந்து நீங்கள் ஆல்ரெடி தமிழில் கைதி ஒன்று வந்தாச்சு, கைதி டூவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து ஒரு கைதின்னு ஒரு படம் வந்திருக்குது. வந்து அங்கே இருந்தால் கைதி number six one zero six வந்து இதுதான் வந்து பரப்பன அகரகாரத்தில் தர்ஷனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கைதி நம்பர் வந்து. அவங்க ஃபிலிம் சேம்பர் கொஞ்சம் அப்புறம் வந்து பரபரப்பாகி அங்கே இருக்க ஃபிலிம் சேம்பருடைய தலைவர், செக்ரட்டரி, அப்புறம் வந்து இன்னும் இருக்க நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் வந்து அமைதிப்படுத்துகிறாங்க. டைட்டிலுக்கு ரிலீஸ் பண்ணவங்களுடைய காசெல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க. அந்த லெக்சரே தூக்கி மூடிடுறாங்க. வந்து தூக்கி மூடிட்டு தர்ஷனுடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, விசாரணையில் இருக்குது, தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வந்த பிறகு நீங்கள் வந்து டைட்டில் பதிவு பண்ண வைக்கலாம். மற்ற காமனான டைட்டிலாக இருந்தால் வாங்க, தர்ஷன் சம்மந்தமான டைட்டிலாக இருந்தால் வராதிங்க, கிளம்புங்க அப்படின்றாங்க. கடந்த ஒரு வாரமாக அங்கே வந்து ஒரு பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த தர்ஷன் விவகாரம் வந்து அவங்க விட்டால் கூட நீ விட மாட்ட போலக்குதப்பா அப்படின்ற அளவுக்கு என்ன நீங்கள் கூட கேட்கலாம் வந்து. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இங்கே வந்து ஒரு நடிகனை கடவுளாக நினைக்கக்கூடிய நினைக்கிற ஒரு ரசிகனை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்ற ஒரு நடிகன், அல்லது கொன்றதற்காக விசாரணையில் உள்ள ஒரு நடிகன், விசாரணைக்குள்ள ஒரு, அது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் வந்து, எவ்வளோ பெரிய ஒரு, ஏன்னா தர்ஷனை போய் அவருடைய முதல் மனைவி அப்புறம் மகன்லாம் போய் பார்க்குறாங்க, சிறைச்சாலையில் பார்க்குறாங்க, அழறாங்க, அப்புறம் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. பேசிட்டு வந்து மீடியா வெளியே காத்துக்கிட்டு இருக்கு. மீடியா முன்னாடி அந்த அம்மா விஜயலட்சுமி பேசலை, அந்த மகனும் பேசலை, ஒரு காரில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. மீடியா வந்து ஏதாவது ஒன்று சொல்லலாமே, அவங்களுக்கு செய்தி இது இல்லை, தர்ஷன் என்ன சொன்னார், தர்ஷன் அழுதாரா, தர்ஷன் வந்து நான் பண்ணல அந்த தப்பை, நான் வந்து குற்றமற்றவன் ஏதாவது சொன்னாரா, இல்லை விஜயலட்சுமி வந்து என்னுடைய கணவர் அப்பாவி, அவருக்கு எதுவும் தெரியாது, ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணுமேன்ட்டு அத்தனை பேரும் கண்டென்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நாங்கள் வந்து அவங்கள மீட் பண்ணவே மாட்டேன், எனக்கு வந்து மீட் பண்ணுறதுக்கான ஒரு மனநிலையே இல்லைன்னு கிளம்பி போகிறாங்க. அதே சமயம் வந்து அன்று இரவே வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. நான் வந்து என்னுடைய கணவர் தர்ஷனிடம் போய் பார்த்தேன், பார்த்து பேசினேன். அவர் மனது உடைந்து போயிருந்தார், எதையுமே பேசலை, மௌனமாகவே சிலது மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தார். வெளியே என்ன நடக்குதுன்னு மட்டும் கேட்டார். வெளியே நடக்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன் நான் வந்து, உங்களுக்கு எதிராக சில ரசிகர்களும் ஆதரவாக சில ரசிகர்களும், அந்த ஆதரவான ரசிகர்கள் ஏறக்குறைய போலீஸ் ஸ்டேஷனே போயிட்டு அங்கே போய் கோஷம் போடுறாங்க. இந்த பரப்பர அகரகாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சண்டை போடுறாங்க. தர்ஷன் வந்து உண்மையானவர், அவர் அவர் வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டார், எங்கள் அண்ணன் வந்து நல்லவர் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. உங்களுடைய பழைய ரசிகர்கள்லாம் உங்கள் மேலே கோபமாகி அவங்க வந்து அந்த எழுத்தெல்லாம் அழிக்கிறாங்க. டி பாஸ்ன்னு போட்டது, அப்புறம் வந்து மெகா ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுறாங்க. இதையெல்லாம் மீறி உங்களுடைய சக நடிகர்களாய கிச்சா சுதீப்பு, திவ்யா ஸ்பந்தனா இவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மழுப்பெல்லாம் வந்து சில இதெல்லாம் இது பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆதரவாகவும் சில நடிகர் நடிகையெல்லாம் பேசியிருக்காங்க. அப்படின்போது என்னுடைய கணவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அவர் வந்து மற்றவங்களை பற்றிலாம் இந்த சக நடிகர்கள் எதிராக பேசுறது ஆதரவாக பேசுறது அதெல்லாம் விட்டு தள்ளு, ஆனால் எனக்கு ஆதரவாக சில ரசிகர்கள் குரல் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்கள மட்டும் அமைதியாக இருக்க சொல்லி ஒரு பதிவை போடுனார். அதனால் தர்ஷனுடைய அபிமானிகள், அவர் மேல் அன்பு கொண்டவர்கள், இந்த வழக்கு முடிகிற வரைக்கும், இந்த வழக்கு மீது தீர்ப்பு வர வரைக்கும் நீங்கள் எதையும் பண்ணிடாதீங்க. இந்த வழக்குக்கு எதிராக அல்லது வந்து வேறு விதமாக இதை வந்து திசை திருப்பிடாதீங்க. உங்கள் அன்பை வந்து மனசோட வச்சுங்க, அதில் வேறு விதமாக காட்டிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறோம். இதெல்லாம் மீறி கர்நாடகா சினிமாவினுடைய ஒரு முக்கிய ஆளுமை முக்கிய ஆளுமை உண்மையே வந்து சிவாண்ணா சிவராஜ்குமார். ஏன்னா ராஜ்குமார் ஃபேமிலி தான் கர்நாடக சினிமாவையும் ஏறக்குறைய கர்நாடக அரசியலும் நிர்ணயிக்கக்கூடிய அவங்க தாங்க. வந்து சிவராஜ்குமார் யாருன்னு தமிழ் ரசிகர்களுக்கு ஜெயிலருக்கு முன்னாடி உண்மையிலே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
நான் ஜெயிலருக்கு பிறகு தான் ரஜினிக்கு இணையான ஒரு கேரக்டர் பண்ணி அதகலம் பண்ணிட்டார். அதுவும் குறிப்பாக ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து அவர் பேசுகிறப்போ என்னை பார்க்குற நண்பர்கள்லாம் தமிழ்நாட்டு நண்பர்கள், தமிழ்நாட்டு ரசிகர்கள், தமிழ்நாட்டு இயக்குநர்கள்லாம் வந்து ஏன் சார் நீங்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லை, ஏன் சார் நீங்கள் தமிழ் படத்தில் நடிக்கிறது இல்லைன்னு கேட்குறாங்க. வந்து ஐயா நீங்கள் கூப்பிட்டா தானேங்க நான் நடிக்கிறதுக்கு, நீங்கள் யாரும் கூப்பிட மாட்டேன்றீங்க, நான் ரெடியாக தான் இருக்கிறேன், நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தவன் தான், நியூ காலேஜில் படித்தவன் தான், சத்தியம் தேட்டரில் படம் பார்த்தவன் தான், லயோலா காலேஜ் முன்னாடி நின்று நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடித்தவன் தான், நான் இந்த ஊருக்காரன் தாங்க, நான் நல்லா தமிழ் பேசுவேங்க, நல்லா தமிழ் படம் பார்ப்பேன். இன்றைக்கி என்னுடைய தமிழ் நண்பர்கள் இங்கே இருக்காங்க. அவங்களுடைய வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் திடீர்னு ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து அண்ணா நகரோ அசோக் நகரோ எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க, அவங்கள மீட் பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷனில் கடந்துட்டு அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் நான் பெங்களூர் திரும்பிடுவேன், இல்லை ஆன் ரோடு நான் வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு சினிமா ஃபங்க்ஷன் ரேஸ் கோர்ஸ் நடத்தியிருந்தாங்க இல்லைங்களா, அது சிவராஜ்குமார் ஃபேமிலியோட ஆன் ரோடு கார்லேயே வந்திருக்காரு. நீங்கள் பெங்களூர்லேருந்து ஃப்ளைட்டில் ட்ரெயினில் வரதை விட ரோடு வழியாக வர்றது ரொம்ப ஈஸிங்க, அது அது ஜாலியாகவும் இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜெயிலருக்கு பிறகு சிவராஜ்குமார் வந்து கர்நாடகாவுக்கு மட்டும் தமிழ் சிவா அண்ணா கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் சிவா அண்ணா. இவர் ஏன் தர்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுவுமே வாயை திறக்காமல் இருக்கார்? இல்லை சிவராஜ்குமார் அந்த ராஜ்குமார் ஃபேமிலி எதுவுமே பேசாமல் இருக்காங்க. ஏன்னா ராஜ்குமார் ஃபேமிலி எது பேசினாலும் அது வந்து வைரல் ஆகும், அது வந்து பெரிய விஷயமாகும். திரும்பவும் சொல்கிறது அப்படி தான், ராஜ்குமார் உயிரோடு இருக்கும் பொழுது யாரும் அரசியலுக்குள் போகக்கூடாதுன்னு ஒரு சத்தியம் வாங்கின வாங்கினார். அந்த சத்தியத்தை அவர்களுடைய வாரிசுகள் இன்னும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து புனித் ராஜ்குமார் களமாயிட்டார், அப்புன்னு அப்படி கொண்டாடுற சிவராஜ்குமார் அவருடைய இன்னொரு சகோதரர் ராகவேந்திரா ராஜ்குமார், இப்போ அவங்க வாரிசுலாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே இவங்க கர்நாடகா அரசியலுக்குள்ளே இறங்கினாங்கன்னு வச்சுங்க, அதில் ஒருத்தர் தாங்க சிஎம். இப்போ என்ன பண்ணுறாரு சிவராஜ்குமார், ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய கட்டட திறப்பு விழாவுக்கு வராரு. மீடியாக்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. சிவராஜ்குமாருக்கே தெரியும் மீடியாக்கள் கண்டிப்பாக தர்ஷன் விஷயத்தை பே கேட்க போகிறாங்க, சரி பதில் சொல்லுவோம். எவ்வளோ நாளைக்கு நம்ம நழுவிக்கிட்டே இருக்குது, என்றைக்காவது ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகணும், வெளியே பேசி தானே ஆகணும், மீடியாவை சந்திச்சு தான் ஆகணும். எங்கே போனாலும் மீடியா இருந்துக்கிட்டு தானே இருக்குது. ஓகே, திறப்பு விழாலாம் முடிச்சு வந்து அப்படி நிற்கிறாரு. மீடியா முன்னாடி கேட்குற விஷயம், தர்ஷன் விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு. கர்மா அப்படின்றாரு. விதி சும்மா விடாது. ஒருத்தன் விதி வந்து வாழ்க்கையில் வந்து விளையாடுச்சுன்னா அது விளையாடியே தீரும், அதை மாற்றவே முடியாது. அது மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ரெண்டு ஃபேமிலியும் பாவம் அப்படின்றார். தர்ஷன் ஃபேமிலியும் பாவம், ரேணுகா சுவாமியோடைய ஃபேமிலியும் பாவம். தர்ஷனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசில் ஒரு மகன் இருக்கிறான். ரெண்டும் கட்டான் வயசு வந்து அந்த வயசு வந்து புரியாத ஒரு வயசு. நல்லா செல்லு செழிப்பாக வந்தவன். அவங்க அப்பா ஒரு பெரிய நடிகர், சொகுசாக இருந்தவன். அவங்க அப்பா இன்றைக்கி சிறைச்சாலைக்குள்ளே இருக்கார் அப்படின்னா அந்த இந்த இந்த மீசை முளைச்சி முளைக்காத இருக்கிற அந்த வயசில் தான் நீங்கள் என்ன வேணாலும் தோணும். அப்படி அவனுக்கு எவ்வளோ பெரிய மன அழுத்தம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேணுகா சுவாமி அவன் ஒரு பெரிய இதுவே கிடையாது. வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சம்பள அந்த அந்த வருமானத்தை வச்சு ஒரு குடும்பத்தை நடத்தியிருக்கான், தாய் தந்தையை காப்பாற்றிருக்கிறான். ஒரு அஞ்சு மாத கர்ப்பிணி மனைவியை வந்து அவன் தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த பக்கம் பெரிய சோகம்.
ஏன்னா அந்த அந்த பெண்ணிற்கு வந்து அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாரர் வந்து தொடர்ந்து கர்நாடகா சிஎம் வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவரும் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து உறுதி கொடுத்துருக்காரு. இப்போ சிவராஜ்குமார் சொல்கிறது என்னென்னா, ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டார். அப்படி தான் பேசி ஆகணும் வந்து. ஏன்னா இது வந்து முள்ளு மேலே போட்ட சேலை மாதிரி வந்து நீங்கள் பார்த்து பக்குவமாக தான் எடுக்கணும். அது சிவராஜ்குமார் மாதிரியான இந்த செலிபிரிட்டிகள் இல்லை ஆளுமைகள் இவங்கெல்லாம் பேசும்பொழுது அது எப்படி வேணாலும் மாறும். ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து பேசுகிறாரு. பேசிட்டு இதுக்கப்புறம் இது சம்மந்தமாக எதுவும் கேள்வி கேட்காது. நீதிமன்றம் இருக்குது, நீதி இருக்கிறது, போலீஸ் விசாரணை இருக்குது, ஒரு நியாயமான ஒரு விசாரணை, நல்ல நீதி, குற்றவாளி தண்டிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீடியா முன்னாடி பேசாமல் அவர் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறார். இதுதான் ஒரு சரியான ஒரு விஷயம் கூட வந்து. நீங்கள் வந்து அது சம்மந்தமாக வந்து சிவராஜ்குமார் வேறு விதமாக ஒருத்தருக்கு ஆதரவாக ஒருத்தருக்கு குறைவாக அல்லது ஒருத்தருக்கு குறைவாக ஒருத்தருக்கு ஆதரவாக ஏதாவது பேசியிருந்தால் வேறு விதமாக மாறி இருக்கும். சிவாண்ணா அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் பேசிட்டு போயிட்டார். ஓகே, இப்போ இந்த விவகாரம் வந்து இன்னொரு விஷயமா மாறி இருக்கிறது எப்படின்னா, இந்த குற்றவாளிகள் முதல்ல வந்து ஒரு பதினோரு பேர் விசாரணைக்குள்ளே வந்தாங்க. இப்போ பதினெட்டு பேர் விசாரணைக்குள்ளே வந்தாச்சு, தர்ஷனோடு சேர்த்து பதினெட்டு பேர். இவர்கள் வீடுகளிலிருந்து எழுபது லட்சம் ரூபாய் வந்து கணக்கில் வராத பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. லிக்விட் கேஷாக எடுத்திருக்காங்க. பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் இருந்தாலே வந்து அதுக்கு வந்து ஒரு விசாரணை வைக்கணும். அந்த காசு எப்படி வந்ததுன்னு வேணும். ஐடி டிபார்ட்மெண்ட் உள்ளே வந்துடும், வந்து வருமான வரித்துறை வந்து உள்ளே வந்துடும். எழுபது லட்ச ரூபா வந்து இந்த எழுபது லட்சத்தினுடைய பண பரிமாற்றம் எப்படி நடந்தது? தர்ஷன் மூலியமாக நடந்ததா? ஏன்னா அந்த விசாரணைக்குள்ளே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண அன்றாடங்காட்சிகள், இந்த கூலிப்படையாக ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களாம் தெரியல, அன்றாடங்காட்சிகள் இவங்களுக்கு இவ்வளோ. இதில் இன்னொன்று என்னென்னா, கர்நாடக போலீஸ் இன்னொரு விசாரணையில் இன்னும் ஆழமாக போகும்போது ஒரு பத்து லட்ச ரூபாய் கணக்கிலேயே வராமல் இருக்குது. அந்த பத்து லட்ச ரூபாய்க்கான விசாரணை என்னன்னு இந்த பக்கம் ஒரு தொடங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிருக்குது. இது ஒரு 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 சோப்பலாங்கி, உண்மையிலே பாவங்க வந்து சோப்பலாங்கின்னு தான் சொல்லணும், அது தவறாக சொல்ல. அவனை கொல்றதுக்கு பார்த்துங்க எவ்வளோ ப பண பரிமாற்றம் நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான கொடூரமான ஒரு விஷயம் வந்து. அந்த சாக்கடைகளுக்கு இருந்த அந்த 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 ஃபோட்டோ அந்த பிணத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறாமையாக இருக்கும். வந்து நாய்ங்கெல்லாம் கடித்த பிறகு தான் தெரிஞ்சிருக்கு. ரெண்டு நாளாக இருந்திருக்குது வந்து, ரெண்டு நாளாக அந்த பக்கம் அப்படியே இருந்திருக்குது. நாய் போட்டு கடிக்க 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 தான் தெரிஞ்சிருக்குது. அதன் பிறகு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த ரிப்போர்ட், அந்த ஃபோட்டோஸ் வந்த பிறகு ஒரு கல் நெஞ்சமாக இருக்கிறவங்களாம் வந்து கரைஞ்சே போயிடுவாங்க வந்து. அப்படி வந்து ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க, அப்படி அடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் என்ன எடுத்து பவித்ரா கவுடா அவரும் ஒரு குற்றவாளி. ஏன்னா இந்த ரேணுகா சுவாமி பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக அந்த பவித்ரா கவுடாவுக்கு வந்து இந்த இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் அந்த ஆபாச படங்கள், ஆபாச மெசேஜெல்லாம் அமுச்சிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அந்த ஃபோனை வந்து ரெக்கவர் பண்ண முடியல அவங்களால வந்து, அது எடுத்துருவோம்லான்னு இந்த இன்ஸ்டாவிலேருந்து எடுத்துருவோன்றாங்க. இது இன்னும் ஒரு கடந்த ஒரு ஒரு மாதமாக நடக்கலை, பிப்ரவரி மாதத்துலேருந்தே இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு. இப்போ இந்த பவித்ரா கவுடா மேலே ஒரு விமர்சனம் என்னென்னா, ஆரம்பத்தில் இந்த ப போலீஸ் விசாரணைக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, வீட்டுக்கு வரதுன்னு போது ஃபுல் மேக்கப்பு லிப்டிக்கோடு இருந்திருக்காங்க. இதுக்கு எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க? ஒரு விசாரணைக்குள்ளே இருக்கிற ஒரு நபரை, ஒரு விசாரணை கைதின்னு கூட வச்சுக்கலாம் வச்சுங்களேன், அப்படி இருக்கிற ஒருத்தரை எப்படி நீங்கள் ஃபுல் மேக்கப்போடு அனுமதிச்சீர்கள் அப்படின்னு ஊடகங்கள், சோசியல் மீடியாக்கள் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்தும்பொழுது இதுக்கு ஒரு விசாரணை வைங்கன்னு சொல்லும்பொழுது அந்த பெண் ஆய்வாளர், துணை உதவி ஆய்வாளராக பெண் ஆய்வாளரான்னு தெரியல, அவங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. பெரிய தலைவலி பாருங்கள். எங்க அவங்க மேக்கப் ஒரு செலிபிரிட்டிகளுடைய ஒரு பிரபலங்களுடைய கேஸை ஹேண்டில் பண்ணும்போது போலீஸுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய தலைவலிக்கு அது அது பெரிய ஜாக்கிரதையாக பண்ணணும். எல்லா கேஸுமே பெரிய தலைவலி தானே. அதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறவர்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள், இவருடைய கேஸை வந்து பண்ணும்பொழுது இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. பவித்ரா கவுடா மேக்கப் போட்டது, லிப்டிக் போட்டதற்கு இவங்களுக்கு வந்து விளக்கம் கேட்டு அமைச்சிருக்காங்க வந்து ஒரு பக்கம். இதெல்லாம் தாண்டி இந்த வீடியோ வர இன்னைக்கு மறுபடியும் வந்து நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்திருக்குது தர்ஷனுடைய விவகாரம். உண்மையிலேயே பெரும்பான்மையான ஆட்கள் கர்நாடகாவில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறதுனா, அட பாவிகளா, உங்களை பொதுவாகவே வந்து நடிகர்களை தெய்வமாக கொண்டாடக்கூடிய ஒரு அப்பாவி ரசிகனை நீ கூப்பிட்டு ஒரு வான் பண்ணி அமைச்சிருக்கலாம், கூப்பிட்டு மிரட்டி அமைச்சிருக்கலாம், ரெண்டு தட்டு முதுகில் தட்டி பண்ணேன்னா அவ்வளோதான் அப்படின்னு அமைச்சு தான் அவன் சைலண்ட் ஆகிட்டு இருப்பான். அவனை போட்டு இந்த வெறிநாயை குதற மாதிரி குதறி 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 வச்சு இவ்வளோ பெரிய சிக்கல் வந்து என்ன ஆகிறது? திரும்பவும் கர்நாடக போலீஸும் கர்நாடக நீதிமன்றமும் குறிப்பாக கர்நாடக அரசும் இந்த வழக்கு ஒரே நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்கு, இதில் எந்தவித அழுத்தத்திற்கும் ஆளாக மாட்டோம், கண்டிப்பாக நிஜமான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், நீதி வழங்கப்படும், ரேணுகாசாமிக்கு ஒரு சரியான நீதி வழங்கப்படும் என்பது உறுதியாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.